தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெசியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் வாரம் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன கேட்குறாரு? நான் யாருன்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு கேட்குறாரு. அதே கேள்வியை இப்போ நான் உங்களை பார்த்து கேட்குறேன். ஏசப்பாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓகேங்களா? ஏசப்பாவுன்னா உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க? சில பேர் என்ன நினைப்போம், ஏசப்பா நம்முடைய பாவங்களுக்காக நம்மளை மீட்க வந்தார், அவர் இல்லைன்னா இந்நேரம் நம்ம பாவங்களுக்காக நம்ம மிகப்பெரிய தண்டனை அனுபவிச்சுட்டு பாவ உலகத்தில் வாழ்ந்திருப்போம். ஏசப்பா தான் நம்மளை கடவுள்கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுக்கு சரியான வழி காட்டுறவர். அவர் தான் நமக்கு நல்லது எது கெட்டது எது நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. அவர் ஒருத்தரே வழி அப்படின்னு நமக்கு தெரியும். சில பேர் என்ன நினைப்பாங்க, ஐயோ ஏசப்பாவா, அவரு தான் நம்மளை கஷ்டப்படுத்துறாரு, வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டத்தை கொடுக்குறாரு, அவரு சிலுவை சுமந்தது மட்டும் இல்லாமல் நமக்கும் வாழ்க்கை ஃபுல்லாக சிலுவையாக கொடுக்குறாரு அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு கிறிஸ்துவை நம்பக்கூடிய, உண்மையாக நம்பக்கூடிய நாம் எப்படி நினைக்கணும் ஏசப்பாவை? அவர் தான் மெசியா, நம்மளெல்லாம் மீட்க வந்தவர் அப்படின்னு நம்பணும். ஓகேங்களா? அதை தான் பாருங்கள், பேதுரு அழகாக அப்பயே சொல்லிட்டார். ஸோ நம்மளும் என்ன பண்ணோம், ஏசப்பா நீங்கள் தான் எங்களை மீ மீட்க வந்தீங்க, இந்த பாவ வாழ்க்கையிலிருந்து எங்களை மீட்டு கடவுளின் இடத்திற்கு எங்களை கூட்டிகிட்டு போகிறவங்க நீங்கள் தான். ஸோ ஏசப்பா வந்து நம்மளை மீட்க வந்தவர், அதை நாம் நம்பணும். அவர் தான் கடவுள். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.